டிரான்ஸ்போர்ட் மஞ்சூர். அப்பேற்பட்ட ஒரு மாமனிதர் இந்த பகுதிக்கு இன்னும் பல சேவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நோயாளிகளை கொண்டு செல்ல என்ன செய்வது என்று அறியாமல் அவர் தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் மனமும் வந்து அவருக்கு பல நற்குணங்களை நான் தெரிவித்துக் கொள். ஒரு மஞ்சூரில் நடக்க முடியாத அளவில் இருந்தாலும் கூட ஒரு டிராபிக் போலீஸ் போல் அவைகளெல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த வாகனத்தை எல்லாம் தனியாக செல்வதற்கு ஏற்பாடு செய்வது இந்த துறைதான். நான் கேட்கின்றேன், அவரை ஒரு நாள் கேட்டேன், ஏய் நீ என்ன டிராபிக் போலீஸ் வேலை செய்கிறியா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் சொன்னார், நீயும் நானும் எல்லாம் ஒரு சமூக ஆர்வலர்கள், நாம் ஒரு யாருக்கு ஒரு இடையூறு வந்தாலும் அந்த இடையூறை களைவதற்காகவே நாம் பிறந்திருக்கின்றோம் இந்த மண்ணிலே. ஆனால் பணத்துக்காக அல்ல, என்னுடைய பொறுப்பு, என்னுடைய சேவைக்காக நான் வாழ்ந்திருக்கின்றேன் என்று சொல்லி இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சீருடைகளை வழங்குகின்றார். இது போன்ற எண்ணற்ற பல சேவைகளை எல்லாம் மஞ்சூர் பஜாரிலே இவர் செய்து கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சியை தருகிறது. எனவே அவர்களுக்கெல்லாம் நான் இந்த ஜீப் ஓட்டுநர்கள், ஓட்டுநர் சங்க உறுப்பினர்கள், தலைவர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சமூக ஆர்வலர் என்ற முறையில் அவர்களுக்கெல்லாம் நான் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களெல்லாம் நீண்ட ஆயுளோடு நீண்ட ஆயுளோடு இருந்து நல்ல சேவைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி இந்த விழா மிக சிறப்பாக நடை.
நண்பர்களே, உரிமையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மதிய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு இப்பொழுது ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் சார்பாக நமது கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதைக்குரிய ஜீப் ஓட்டுநர் சங்க தலைவர் ஜீப் ஓட்டுநர் சங்க தலைவர் துரை அவர்கள் சங்கத்தின் சார்பாக ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை இப்பொழுது தீபாவளி அன்பளிப்பாக அளிக்கொள்ள என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் காசோலையும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இனிப்புகளையும் வழங்குவார் என்பதனை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது அது மட்டுமல்லாமல் ஜீப் ஓட்டுநர்களும் உரிமையாளர்களும் தவறாமல் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இப்பொழுது மஞ்சூர் கீழ்குந்த பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் துரை அவர்கள் இப்பொழுது இனிப்புகளை வழங்கியும் இனிப்புகளை வழங்கியும் அன்பளிப்பு ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
வரவேற்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்திற்கு நமது ஆம்புலன்ஸிற்கு சிறப்பாக ஆக்சிஜன் சிலிண்டரை வழங்கிய மெடிக்கல் சந்தோஷ் அவர்களுக்கும், கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய பீட்டர் சதீஷ் அவர்களுக்கும், அவரை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் எங்களது ஜி போட்டுநர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வந்துள்ள மரியாதைக்குரிய சமூக ஆர்வலர் ஐயா ஆரியவரர் அவர்களையும், காந்தி சேவா சங்கத்தினுடைய மரியாதைக்குரிய ஐயா போஜன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சான்றோர்களுக்கும் நமது ஜி போட்டுநர் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மஞ்சூர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களும் உதவி ஆய்வாளர்களும் வரவுள்ளார்கள் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவிற்கு நீலகிரி மாவட்டத்தினுடைய மனுநீதி மக்கள் மன்றத்தினுடைய நிறுவனர் சதீஷ் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் உங்களுடன் வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இருக்கின்ற இந்த விழாவிற்கு இப்பொழுது கீழ்குந்தா பேரூராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் ரொக்க பணத்தையும் இனிப்புகளையும் ஜி ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் துரை அவர்கள் இப்போது வழங்க உள்ளார் என்பதை மகிழ்ச்சியோடு தொடர்கிறோம். அவர்களோடு இணைந்து அவர்களோடு இணைந்து நடேசன், விசு தலைவர் ரமேஷ், துரை, தில்லைநாதன், சிவகுமார் அவர்கள் இப்பொழுது முன்னிலை வைத்து இப்பொழுது இவர்களுக்கு இந்த காசோலை என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது ஜி ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் சக தோழர்களுடன் தூய்மை பணியாளர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் தீபாவளி ரொக்க பணமும் இனிப்புகளையும் வழங்குகிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது இனிப்புகளை வழங்குகிறார்.
வணக்கம். Human Rights News Tamil செய்திகளுக்காக தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நீலகிரி மாவட்டம் மஞ்சூர் பகுதியில் கார் மற்றும் ஜீப் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர் நல சங்கத்தின் சார்பில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பதினெட்டு அக்டோபர் இருபத்தைந்து சனிக்கிழமையன்று தலைவர் துரை அவர்கள், செயலாளர் விஸ்வநாதன், ஓ பொருளாளர் நடேசன் ஆகியோர் தலைமையில் தீபாவளி பரிசாக பேரூராட்சில தூய்மைப்பணி காவலர்களுக்கு ஐந்தாயிரமும் ரூபாய் இனிப்புகளும் வழங்கி அவர்களை கௌரவித்தார்கள். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கீழ்குந்தா பேரூராட்சி கழகச் செயலாளர் கூனேரி எம் சிவராஜ் ஓட்டுநர் நல சங்க தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்து வாழ்த்தி பேசினார். சிவராஜ் அவர்களுக்கு உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பில் பொன்னாடை போர்த்தினர். அதன் பிறகு எழுபது ஓட்டுநர்களுக்கு தீபாவளி பரிசாக ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தார்கள். இனிப்பும் வழங்கப்பட்டது. இந்த பகுதியிலேயே சிறப்பாக மஞ்சூர் ஓட்டுநர் சங்க தலைவர் ஆம்புலன்ஸ் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் மருத்துவமனை செல்பவர்களுக்கும் கைமாறு எதிர்பாராத உதவிகளை செய்து வருகிறார்கள். மேலும் மஞ்சூர் பஜாரில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்து நெரிசல் ஏற்படாமல் போக்குவரத்தையும் சீர் செய்து வருகின்றனர். சமூக ஆர்வலர் ஆரி அவர்களையும் கௌரவித்தனர். முன்னிலை மஞ்சூர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் அப்பாஸ் அவர்கள். சரவணன், சந்தோஷ் மெடிக்கல், சதீஷ், பீட்டர், மனுநீதி மக்கள் மன்றம் சதீஷ், ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் இப்பகுதி மக்களும் கடை உரிமையாளர்களும் அவர்களுக்கு தங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டார்கள். மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
இங்கே குழுமியிருக்கின்ற மக்கள் பாராட்டி அவர்கள் சேவை இனியும் என்றென்றும் தொடர வேண்டும், மக்களுக்கான சேவையை நீ செய்ய வேண்டும், தேவைப்படும் போது எங்கள் ஆதரவை உங்களுக்கு நல்குகிறோம் என்று சொல்லி அவருக்கு அனைவரும் சேர்ந்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
கே எம் ஆரி அவர்களுக்கு ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக ஜீப் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தோழர் தில்லைநாதன் அவர்கள் மட்டக்கண்டி சதீஷ் அவர்களுக்கு நீலகிரி மாவட்ட மனுநீதி மக்கள் மன்ற நிறுவனர் சதீஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
இங்கே குழுமியிருக்கின்ற மக்கள் பாராட்டி அவர்கள் சேவை இனியும் என்றென்றும் தொடர வேண்டும், மக்களுக்கான சேவையை நீ செய்ய வேண்டும், தேவைப்படும் போது எங்கள் ஆதரவை உங்களுக்கு நல்குகிறோம் என்று சொல்லி அவருக்கு அனைவரும் சேர்ந்து பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
கே எம் ஆரி அவர்களுக்கு ஜீப் ஓட்டுநர் சங்கத்தின் தலைவர் இப்பொழுது சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அடுத்தபடியாக ஜீப் ஓட்டுநர் சங்கத்தினுடைய தோழர் தில்லைநாதன் அவர்கள் மட்டக்கண்டி சதீஷ் அவர்களுக்கு நீலகிரி மாவட்ட மனுநீதி மக்கள் மன்ற நிறுவனர் சதீஷ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.